வாழைப்படத்தில் சிவனணைந்தானின் அம்மாவாக நடித்த நடிகை ஜானகி யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் மாரி செல்வராஜின் இயக்கம் பற்றியும் திடீரென ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து துருவ் விக்ரம் சொன்ன வார்த்தை குறித்தும் கூறியுள்ளார். இயக்குனர் மாரி செல்வராஜ் தனது வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவத்தை படமாக மாற்றி எடுத்துள்ளார். கடந்த வாரம் வெளியான வாழை திரைப்படம் சூரி நடிப்பில் வெளியான கொட்டுக்காளி படத்தை பின்னுக்குத் தள்ளி வசூலில் சக்கைப்போடு போட்டு வருகிறது. வாழைப்படத்தில் நடித்த திவ்யா துரைசாமி, அம்மாவாக நடித்த ஜானகி, சிறுவனாக நடித்த பொன்வேல் உள்ளிட்ட பலர் படத்தின் வெற்றிக்குப் பிறகு பேட்டியளித்து வருகின்றனர். வாழைப்படத்தின் படப்பிடிப்பில் இருந்தபோது கடைசியாக அந்த பாதகத்தி பாடல் ஷூட் நடைபெற்றது. அப்போது மாரி செல்வராஜை பார்க்க மாஸ்க் போட்டுக்கிட்டு ஒரு தம்பி வந்தது. மாரி செல்வராஜை பார்க்க பலர் வருவார்கள். வரும்போது எங்களையும் பார்த்துவிட்டு ஒரு பேச்சுக்கு வணக்கம் வைத்துவிட்டு செல்வார்கள். ஆனால் துருவ் விக்ரம் தம்பி என் முன்னால் வந்து நின்று மாஸ்கை கழட்டிவிட்டு பேசியதும் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. உங்க நடிப்பு சூப்பர்மா, இன்னும் என்னால் அதிலிருந்து வெளியே வர முடியவில்லை என்றார். எந்த படத்தை பார்த்துட்டுப்பா சொல்றேன் எனக் கேட்டதும் வாழை படம்தான் அம்மா மாரி செல்வராஜ் போட்டுக் காட்டினார் என்றார். அதையெல்லாம் மறக்கவே மாட்டேன் எனக் கூறியுள்ளார் ஜானகி அம்மா. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் அடுத்ததாக பைசன் படத்தில் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.